கனடாவிற்குள் புதிதாக வந்தவர்கள் மற்றும் ஏற்கனவே வசிப்பவர்கள் ஆகியோருக்கு உதவும் வகையில் ஒரு புதிய குடியேற்ற திட்டம் வரவு செலவு திட்டத்தில் இடம்பெறும் என பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு புகலிட கோரிக்கைகள் மூன்றில் ஒரு பங்காகவும் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் எழுபது சதவீதமாகவும் குறைந்துள்ளதாக கார்னி குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் ஜஸ்டின் ட்ரூடோவின் நிர்வாகத்தின் கீழ் கனடா சாதனை எண்ணிக்கையிலான புலம்பெயர்ந்தோரை வரவேற்றது. ஆனால் புதிய குடியேறிகளின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட இந்த விரைவான வளர்ச்சி வீட்டு செலவுகள் மற்றும் சுகாதார செலவுகளை அதிகரித்ததோடு ஊதியங்களை குறைத்தது. இந்த பிரச்சினைகள் காரணமாக அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குடியேற்ற இலக்குகளை சடுதியாக குறைத்தது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டளவில் தற்காலிக குடியிருப்பாளர்களை மக்கள் தொகையில் ஐந்து சதவீதமாக குறைப்பதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் நிரந்தர குடியிருப்பாளர் வளர்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சதவீதத்திற்கும் குறைவாக வைத்திருக்க கார்னி உறுதியளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் ஆண்டுதோறும் ஐந்து லட்சத்திற்கும் புதிய குடியிருப்பாளர்களை இலக்காக கொண்ட ட்ரூடோவின் திட்டத்திலிருந்து இது ஒரு பெரிய மாற்றமாகும். இருப்பினும் மாகாணங்கள் யாரை உள்ளே கொண்டு வரலாம் என்பதில் கூடுதல் கட்டுப்பாட்டை விரும்புகின்றன. அத்துடன் ஒரே மாதிரியான திட்டம் அனைத்து பிராந்தியங்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யவில்லை என்பதை அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.